ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா இந்த டெஸ்ட் சீரியஸில் நம்ம இந்தியன் டீம் வந்து ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து எப்படியும் நல்லபடியாக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் செகண்ட் மேட்ச் இப்போ பெர்த்தில் நடக்கிற அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. பேட்டிங்லான்னு நம்ம வந்து குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். அதுக்கு வந்து முக்கிய காரணமாக பார்க்கப்படுறது என்னன்னா, நம்ம இந்தியன் டீமோட openers வந்து ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல மட்டும் இல்லை, போன மேட்ச்லையும் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல, இதுக்கு முன்னாடி நடந்த இங்கிலாந்து டூர்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, அதுக்கு முன்னாடி நடந்த சவுத் ஆஃப்ரிக்கா டூர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமோட ஓப்பனிங் ரொம்பவே மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது KL Rahul இந்த வருஷம் ஃபுல்லாவே வந்து அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு. அதே தான் Murali Vijayக்கும் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நடந்த வெஸ்ட் இண்டீஸ் டூருக்கான ஒரு மேட்ச்ல வந்து ஷிகர் தவானா டிராப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா prithvi Shaw வந்து எடுத்திருந்தாங்க நம்ம இந்தியன் டீம்ல இருந்து. prithvi Shaw அந்த மேட்ச்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவர் இந்தியன் டீம்ல வந்து ஒரு நிலையான இடத்தையும் பெற்றாரு. அதற்கப்புறமேட்டு prithvi Shaw வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நடக்கிற ஒரு டெஸ்ட் சீரீஸ்லயும் அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமோட டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து இடம் பெற்றிருந்துச்சு. இதுல வந்து நடந்த ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, prithvi Shawக்கு வந்து இன்ஜூர் ஆயிடுச்சு நம்ம இந்தியன் டீம் வந்து பிராக்டிஸ் மேட்ச்ல ஆஸ்திரேலியாவில் விளையாடும் போது. இதனால வந்து ரெண்டு மேட்ச்ல வந்து prithvi Shawவால விளையாட முடியாம போச்சு. இப்போ வந்து BCCI வந்து ஒரு அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காங்க. BCCI என்ன பண்ணிருக்காங்கன்னா, prithvi Shaw வந்து அணியை விட்டு தூக்கிட்டு அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா Mayank Agarwal வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் அணியில வந்து இப்போ வந்து சேர்த்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு நல்ல விஷயம் தான் நம்ம வந்து சொல்லணும். ஒரு பக்கத்துல வந்து பார்த்தா ஒரு சேடான விஷயம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து prithvi Shaw ரொம்பவே வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிளேயர் இந்த ஆஸ்திரேலியா டூர்ல. அவர் வந்து இப்போ வந்து அணியை விட்டு போயிருக்காரு. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, Mayank Agarwal வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வெஸ்ட் இண்டீஸ் டூரோடயே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து இடம் பெற்றுச்சு. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் விளையாட வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து 100% கிடைக்கும் அப்படின்றத தான் வந்து நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. அப்படி Mayank Agarwal வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறாருன்னா அவர் யாருக்கு பதிலாக விளையாடுவாரு? ஒன்று KL Rahul பதிலாக விளையாடுவாரா, அப்படின்னா Murali Vijayக்கு பதிலாக விளையாடுவாரா அப்படின்றதையும் மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.